வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த குடுக்கி மடிப்பு புண்ணுன்னு சொல்லுவாங்க, சில பேர் குடுக்கின்னு சொல்லுவாங்க. இது வந்துருச்சுன்னா இதுக்கு என்ன மாதிரியான மெடிசன் பண்ணலாம்? இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய மெடிசன் சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் வந்து 100% ஆகி நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. ஆரம்ப கட்டத்தில் நானும் என்னோட சேவல்களுக்கு குடுக்கி வரும். அப்போ நான் யூடியூப்பை தான் நாடுவேன், எல்லாரோட வீடியோவும் பார்ப்பேன். அப்போது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அதை எல்லாமே ஃபாலோ பண்ணுவேன். அது இன்னும் ஓவர் ஹீட் ஆகி சேவலுங்களை ஃபால்ட் ஆகி இறந்து போயெல்லாம் இருக்குது. சிலது அந்த ரிக்கவரி ஆகாமலே எல்லாம் இருந்திருக்கு. ஸோ ஒரு இந்த மாதிரி குடுக்கி பொம்மன் இது ரெண்டுமே ஒரே இடத்துல வரக்கூடியது தான். இந்த குடுக்கி எப்படி வருது அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த குடுக்கி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மடிப்பில் வரக்கூடிய புண்ணு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் உடல் வெப்பத்தினால மட்டும்தான் வரும். உடல் வெப்பம், ரெண்டாவது கூண்டை சரியாக பராமரிக்காததுனால வரும். நம்ம சேவல் வந்து கூண்டில் வச்சிருக்கிறோம், அது மோஷன் போகுதுன்னும் போது நம்ம பார்க்கும்போதெல்லாம் அந்த மோஷனை வந்து அப்புறப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சேவல் வந்து கூண்டில் கிட்டத்தட்ட 3க்கு 3 உள்ளதாக இருக்க போது, ஒரே இடத்துல தான் இருக்க போது, ஒரே இடத்துல தான் உட்கார போது, ஒரே இடத்துல தான் சுற்றிட்டு இருக்க போகுது. அப்படின்னும் போது அந்த இடத்தோட ஹைஜீனிக்ன்றது ரொம்ப முக்கியம். க்ளீனாக வைங்க. வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது, வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போது சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பொடி உப்பு போட்டுருங்க, ஒரு கைப்பிடி மஞ்சத்தூள் போட்டுருங்க. நல்லா கலக்கி அந்த சுடு தண்ணி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அந்த தண்ணியை வச்சு சேவலோடைய கால், பாதம், ரக்கிக்கு உள்ளே இருக்கிற இடம், ஆசனவாயு பகுதி, இந்த கட்டாக்கு மேலே இருக்கிற காம்பு, இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஹைஜீனிக்காக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த மாதிரி குடுக்கி அதெல்லாம் வராது. ரெண்டாவது விஷயம், சேவலை வந்து ஓவராக வெப்பம் அடையாமல் பார்த்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு சேவல் சூப்பராக இருக்கும். ஸோ வெப்பம் அடையிறது அப்படின்னும் போது உங்களுக்கு முன்னாடியே சிம்டம்ஸ் காமிச்சிடும். கண்ணில் நுரக்கட்டும், கண்ணில் நுரக்கட்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கும், எப்பவுமே ரொம்ப நேரம் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்துருச்சுனாலே சேவல் ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கு வந்து நீங்கள் கத்தாழை பயன்படுத்தலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசின் பயன்படுத்தலாம். பாதாம் பிசின்லாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி பயன்படுத்தினாலே போதும், ரொம்ப கூல்டா அப்படியே ரொம்ப கூலிங் ஆகிடும் சேவல். தொடர்ந்து பயன்படுத்திங்கன்னா கோல்ட் ஆகிடும். ஸோ அப்படி வேண்டாம், வாரத்துக்கு ஒரு வாட்டி பயன்படுத்திங்கன்னா போதும். கத்தாழை வந்து நம்ம அந்த ஜெல்லை சீவி எடுத்துட்டு ஒரு 10 முறை கழுவுனீங்கனாலே அந்த அந்த கசப்பு தன்மை போயிடும். அப்புறம் அந்த உள்ள நுங்கு மாதிரி இருக்கிற ஜெல்லை வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். உங்களுக்கு ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன் பாருங்க. நம்ம நண்பரோட சேவல் ஜதை ஆயிடுச்சு. ஜதையாகி தயார் நடந்துட்டு இருக்கு. தயார் தீவனம் சேவலுக்கு ஒத்துக்கல. தயாரில் கொடுக்கக்கூடிய பொருள்கள் வந்து அந்த மாவுல கலந்த எந்த பொருளுமே அந்த சேவலுக்கு ஒத்துக்கல. சேவல் வந்து ஓவரா ஹீட் ஆகி போச்சு. இது பத்தாததுக்குன்னு இவங்க ஷேக்கா அடிக்கிறது, வேலை வாங்குறது, இதுலயே பாத்தீங்கன்னா சேவல் வந்து ஓவரா ஹீட் ஆயிட்டு குடுக்கி வச்சிருச்சு. மடிப்புல குடுக்கி ஆகி போச்சு. சேவலுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி குடுக்கி ஆச்சான்னு தெரியல, இல்லை ஹீட்ல வந்துச்சான்னு தெரியல, பட் குடுக்கி வந்துருச்சு. களத்துக்கு ஒரு 10-11 நாள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமா, அப்போ நம்ம யூஸ் பண்ண மெடிசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது, வெறும் பன்னியோடைய நெய். இதை தவிர்த்து குடுக்கிக்கோ பொம்மனுக்கோ உடல் ஹீட்டுக்கோ இதை விட ஒரு டாப் கண்டிஷன் மெடிசன் பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. பன்னியோடைய நெய் நீங்க பன்றி இறைச்சி விற்கிற கடையில போயிட்டு கேட்டீங்கனாலே கொடுப்பாங்க. அது லிட்டர் கணக்கில் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு எம்எல் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதோட விலை எனக்கு சரியா தெரியல, ஏன்னா நான் வாங்கி ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. அது பார்த்தீங்கன்னா கெடாத பொருள். நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டிலில், ஒரு சின்ன வாட்டர் பாட்டில், ஒரு 100 ml water bottle வாங்கி வச்சிங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட உங்களுக்கு 6-7 மாசத்துக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த பன்னியோடைய அந்த நெய் பார்த்தீங்கன்னா கெடவே கெடாது. அப்படி ஒரு கூலிங்கான பொருள். சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பன்னி நெய்யை தினமும் 1 ml சின்ன சின்ன சிரிஞ்சில் ஒரு ஒரு ml வயிற்றுக்கு கொடுத்து அந்த பன்றி நெய்யை வந்து அந்த குடுக்கியில மேலேயே தடவி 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 7 நாள்ல சேவல் பக்காவா நின்னுச்சு. களமும் பறந்துச்சு, மேல் கையில டிராப் பண்ணிட்டு வந்துருச்சு. அப்படி ஒரு அற்புதமான களமா அமைஞ்சது அந்த சேவலுக்கு. நம்ம ஐயோ உக்காஞ்சிருமோ கால் ஃபால்ட்டில் அப்படின்னு நினைச்ச சேவல் கடைசியில பாத்தீங்கன்னா நின்ன ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருந்தது. அந்த குடுக்கி இருக்கிறதே காட்டுல குடுக்கி இருந்த தடமே தெரியல, அந்த அளவுக்கு கிளியர் ஆகி போச்சு. ஸோ இதுக்கு சரியான ஒரு மெடிசன் பாத்தீங்கன்னா பன்றியுடைய நெய்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண இந்த மாதிரி நல்ல சித்திரை மாதம் இந்த மாதிரி வெயில் டைமில் என்ன பண்ணுவோம்னா, பன்றியோட இறைச்சியை கூட நம்ம வாங்கி நெருப்பில் டைரெக்டாக சுட்டு கோழிங்களுக்கு கொடுப்போம். ரொம்பலாம் கொடுக்க மாட்டோம். சும்மா ஒரு ஒரு சேவலுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் சின்னதாக அந்த சுண்டகா சைஸுக்கு இப்படி கொடுத்தாலும் சேவல் குளிர்ச்சியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த நத்தை பார்த்துருப்பீங்க, சிப்பி இந்த ஆற்று ஓரமாலாம் இருக்கும், அதெல்லாம் கொண்டு வந்து கூட நம்ம உடச்சி அதெல்லாம் உடச்சி எடுத்து நம்ம அதை பாயில் பண்ணி சேவலுங்களுக்கு கொடுப்போம். இதுவும் வந்து சேவலுங்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள். சேவலுங்களுக்கு இந்த குடுக்கி, பொம்மனு, கண்ணில் நுர வர்றது, கண்ணு செவுக்கிறது, திடீர்னு கண் பார்வை போகும் ஒரு சில சேவலுங்களுக்குலாம். அது வந்து வீக்னஸ்னால போகும், பட் ஹீட்னால வருதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஹீட்டு ஓவர் ஆகி சேவல் ரொம்ப உள்ளுக்குள்ளே எல்லாமே ஃபால், உள்ளுக்குள்ள இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகி பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகி அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி பவர் குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு சில சேவல்கள் கண் பார்வை குறையும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சேவலை வந்து ஹீட் ஆகாமல் பார்த்துக்கிட்டாலே போதும். இதுக்கு வந்து நம்ம, அதாவது நான் கொடுத்துட்டு வந்த லிஸ்ட்டை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இன்னொருத்தர் சொன்னாங்க, இன்னொருத்தர் வீடியோவில் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லலை. இதெல்லாம் நான் கொடுத்துட்டு வந்தது. நான் கொடுக்கறது சேவலுக்கு ஹீட் ஆகாமல் இருக்க இந்த குடுக்கி, இந்த பொம்மன் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் பண்ணுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் பன்றியோட நெய் எப்போவுமே கூண்டுக்கு மேலே நாங்கள் வச்சுருப்போம். சேவல் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு சிம்டம்ஸ் தெரிஞ்சிடும். அதோட மோஷனில் பார்த்தாலே தெரிஞ்சிடும், பச்சை தண்ணி மாதிரியே போகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு எம்எல் கொடுத்து நல்லா மர நிழலில் ரிங்கில் போட்டு வச்சாலே சேவல் சூப்பராக ரீஃப்ரெஷ் ஆகிடும். மண்ணு குளிச்சு இன்னும் பக்காவாக ரீஃப்ரெஷ் பண்ணிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சிப்பி நத்தை ஆத்தோரங்களெல்லாம் அப்படியே மேலேயே மிதந்துட்டு இருக்கும் சங்கு மாதிரி. அதை எடுத்துட்டு வந்து நீங்கள் பாயில் பண்ணிட்டு உடைச்சாலே போதும், உள்ளுக்குள்ள சின்னதாக ஒரு பீஸ் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் சேவலுங்களுக்கு கொடுத்தாலே குயிக்காக கூல் ஆகிடும் சேவல், இந்த பாடி ஹீட்ல இருந்து வந்துடும். அப்படி அதுவும் கிடைக்கல அப்படின்னும் போது இதில் இன்னும் ரொம்ப அற்புதமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை தவளை. ஒரு நிறைய பேருக்கு கிடைக்காது, கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்குன்னே நம்ம வந்து வயக்காட்டு பக்கம் இந்த ஆத்தோரம் ஏரி பக்கம்லாம் போயிட்டு இந்த எப்படி சொல்றது, ஏரியில அந்த அளவுக்கு கிடைக்காது. இந்த குட்டை மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, இந்த சின்ன சின்ன இடத்துல குட்டை மாதிரி நிற்கும். இந்த இடத்துல அதிகமாக அந்த பச்சை தவளைங்க கிடைக்கும். அதை பிடிச்சிக்கிட்டு வந்து அதோடைய இந்த பின்கால் மட்டும் கொடுப்பாங்க. அது அவ்வளோ ஒரு கூலிங்கான ஒரு பொருள். பச்சை தவளை சாப்பிட்றது நல்லது, இந்த நத்தை சாப்பிட்றது நல்லது, பன்றினை ரொம்ப அற்புதம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மெடிசன் தான். ஸோ நம்ம உணவு மெடிசனாக கொடுக்குறோம். இதை தவிர்த்து நம்ம கூலிங்க்கு தனியாக மெடிசன் கொடுக்க தேவையில்ல.
இதுக்கு மருந்து, மாத்திரை, ஊசி அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது கொடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த குடுக்கியும் வராது, பொம்மனும் வராது, சேவலுங்க சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளை இந்த மாதிரி வெயில் சீசன்களில் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு ஒரு காலத்துக்கும் ஒரு ஒரு பருவநிலைக்கும் ஒரு ஒரு நம்ம உணவுகள் இருக்குது. அந்த உணவுகளை கரெக்டாக கொடுத்துட்டு வந்தாலே சேவல் கோழிங்க சூப்பராக இருக்கும். ஸோ இந்த குடுக்கிக்கு சிறந்த மெடிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்றியோட இறைச்சி கொடுங்க, பன்றியோடைய நெய் கொடுங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். அது மேலே தடவி விட்டுட்டு கொஞ்சம் உள்ளுக்கு கொடுத்தாலே போதும். ஒரு 5 நாள் 6 நாள்லேயே அந்த குடுக்கி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். இது நம்ம நேரடியாக பார்த்து நம்ம பயன்படுத்தி அந்த குடுக்கி வந்து எப்படி சொல்றது, அந்த குடுக்கி சாதாரணமாக வரல. அந்த சேவலுக்கு, அந்த களம் பறக்கக்கூடிய சேவலுக்கு பார்த்தீங்கன்னா குடுக்கி வந்து சும்மா புண்ணு மாதிரி அந்த மாதிரிலாம் வரல, தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. உள்ள இருந்து தண்ணி ஒழுகி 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 கெட்ட நாற்று அடிக்கிற கண்டிஷனுக்கு இருந்த சேவலை சூப்பராக ரெடி பண்ணி பறக்க விட்டோம். இது நம்ம மற்ற ஆளுங்க சொல்கிற மாதிரி ஒரு கதையோ அப்படியெல்லாம் கிடையாது. இது உண்மையாக ரியலாக நடந்தது. திருவல்லிக்கேணியில் இருந்த சேவல் அது மேல் கையில் டிராப் பண்ணிச்சு. நம்ம நண்பருடைய சேவல். இதை வந்து நம்ம நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் பன்றி நெய்யை பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப அற்புதமான ரிசல்ட் இருக்கும். இந்த குடுக்கிக்கு சிறந்த மருந்து அதுதான். நிறைய பேர் நிறைய மெடிசன் சொல்லுவாங்க, அதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் சேவலை ஓவராக ஹீட் ஆக்காதீங்க. ஸோ பன்றி நெய் சிறந்த மருந்து. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பயன்படுத்தி ரிசல்ட் சொல்லுங்கள், கமெண்டில் தாராளமாக போடுங்க. அப்படி உங்களுக்கு ரிசல்ட் வரலனாலும் போடுங்க. ஏன்னா இதுக்கு வந்து 100% ரிசல்ட் வரும். ஏன்னா நம்ம நேரடியாக பயன்படுத்தி பலன் பார்த்த ஒரு பொருள் தான் அது. ஸோ வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.